Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில பலவித சூழ்நிலைகள் போராடி கொண்டிருக்கலாம். பல பிரச்சனைகள், பல கண்ணீர், துக்கம், வேதனை, பாடுகள் நடுவில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்குள்ளாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு பலவீன, ஒரு வியாதி படுக்கையிலே நீங்கள் காணப்பட்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ தூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. ஆகார் என்ற பெண்ணை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவள் தன்னுடைய நாச்சியார் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவளும் பிள்ளையும் கொண்டு வந்த தண்ணீர் செலவழிந்து போனபடினால் அந்த பிள்ளை அதே இடத்துல வைத்துவிட்டு அவள் கடந்து போகிற ஒரு சூழ்நிலையிலே பிள்ளை தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிற சத்தத்தை தேவன் கேட்டார். சொல்லுகிறார், ஆகாரே, என்ன சம்பவித்தது உனக்கு? ஆகாருக்குள் இருக்கிற பயம், ஆகாரை உடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிவுக்கு வந்து விட்டது, இனி நானும் பிள்ளையும் உயிரோடு இருக்க முடியாது என்ற சூழ்நிலைதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே என்று சொல்லுகிறார். இன்னைக்கு விசாரிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அவருடைய சூழ்நிலை வனாந்தரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பற்றாக்குறை இருக்கலாம், எல்லாமே முடிந்து போன, தீர்ந்து போன, யாருமே விசாரிக்காத, எல்லாம் வறண்டு போன நிலையில் இருக்கலாம். கண்ணீரின் பாதையிலே உடைய பிள்ளைகள் வாழ்க்கை கூட சில பாதிப்புகள், குடும்பத்திலே பாதிப்புகள், உங்கள் பிரச்சனைகள் இன்னும் முடிவுக்கு வராத சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே. ஆண்டவர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சத்தத்தை கேட்கிறவர். சூழ்நிலைகளை பார்த்து மனசோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவரிடத்தில் நோக்கி ஜெபிக்கும் பொழுது நம் சத்தத்தை கேட்கிறார், நம்முடைய கூக்குரலை கேட்கிறார், நம்முடைய கண்ணீரின் உடைய காரணங்களை அறிந்திருக்கிறார், பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறார். ஆகவேதான் பாருங்கள், ஆகாருக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். அவள் கண்களை திறந்து என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இன்றைக்கு நம்முடைய மனக்கண்களை, விசுவாசத்தின் கண்களை திறக்கிறார். உங்களுக்கென ஒரு நீரூற்றாகிய பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், வாழ்ந்திருப்பீர்கள், பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒன்றும் நேரிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளை இருக்கும் இடத்திலே அவன் சத்தத்தை தேவன் கேட்டார். உங்கள் கூக்குரலை இப்பொழுது கேட்கிறார், உங்கள் கண்ணீரை இப்பொழுது காண்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வச்சிருங்க. விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். எந்த மனுஷன், எந்த சொந்த பந்தம் யாரும் விசாரிக்கலாம்னு பரவாயில்ல, கர்த்தர் தாமே உங்களை நேசிக்கிறனால விசாரிப்பார். நீங்கள் நேசிக்கிறவங்க கூட விசாரிக்காம இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே அற்றுப்போய் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு தனிமையில் இருக்கலாம், அங்கலாய்ப்போடு இருக்கலாம். தேவன் விசாரிக்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சத்தத்தை கேட்கிறவரே, எங்களை விசாரிக்கிறவரே, எங்களுக்காக ஒரு நீரூற்றென்ற ஆசீர்வாதத்தை, விடுதலை, பலனை கட்டளையிடுகிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு மனபாரம், வேதனை, துக்கம், பாடுகள் மத்தியில் இருந்தாலும் இப்பொழுது ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவருடைய விசாரிப்பு கடந்து வரட்டும் அப்பா. ஒரு வார்த்தையை சொல்லி ஆண்டவர் தேற்றுவீராக. நீர் கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே என்று சொன்னபடி எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். வேதனை, பாடுகள், வியாதி, பலவீனங்கள் எடுக்கப்பட்டு போவதாக, கடன் பிரச்சனை மாறுவதாக. இந்த நிமிஷத்துல நீர் விசாரிக்கிற தேவனாய் வெளிப்பட்டு ஆண்டவரை நீரூற்றாகிய ஒரு அன்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஒருமனதை, ஆறுதலை, தேற்றுதலை கட்டளையிட்டு, தைரியத்தை கட்டளையிட்டு எழுப்பும்படி ஜெபிக்கிறேன். பிள்ளையும் ஆகாரையும் காப்பாற்றினது போல இந்த குடும்பங்களை, சந்ததிகளை காப்பாற்றும்படி ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக பலியானவரே, எங்களை ஜீவனோடு வைக்க உம்முடைய ஜீவனை கொடுத்தவரே, ஒரு விசை கூட ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கி பலப்படுத்தி ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள். ஆமென்.